இப்போ இப்பவே நீங்க பார்க்கலாம் கிட்டத்தட்ட எத்தனை வண்டி போயிட்டு இருக்குதுன்னு. இந்த ஸ்மெல்லுனால நம்மளால உடல்நிலை பாதிக்கப்படுது, நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியறது இல்ல. நாளடைவுல நம்மளுக்கு இந்த நிலைமை வந்துச்சுன்னா நம்மளோட சந்ததியினர் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வரும்.
இப்போ இந்த குப்பையை சேர்த்து கொட்டுனீங்கன்னா நாங்க வந்து போர்ல இருக்க தண்ணியை எடுத்து தான் ஆரோல கொழுத்து பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி அந்த குப்பையை கொட்டிட்டீங்கன்னா அந்த போர் தண்ணியும் வேஸ்ட் ஆயிடும். இந்த இடத்துல சரி எல்லாம் சொந்த வீடு கட்டி இங்க இருக்கிறோம். இதை விட்டுட்டு எங்களுக்கு வேற எங்க போறது?
வேண்டாம் வேண்டாம், எங்கள் பகுதியை
எங்கள் பகுதியை அழிக்க வேண்டாம்.
இந்த குப்பை தரம் பிரிக்காத குப்பையை கொட்டுறதை எதிர்த்து ஒரு தனி மனுஷன் போராடிட்டு இருக்காரு.
வேண்டாம் வேண்டாம், எங்கள் பகுதியை
எங்கள் பகுதியை அழிக்க வேண்டாம். கொட்டாதே கொட்டாதே, எங்கள் பகுதியில் கொட்டாதே. காலாவதியான கல்குவாரிகளில் தேங்கி இருக்குது மழை நீர். எங்கள் கல்குவாரிகளில் காலாவதியான கல்குவாரிகளில் தேங்கி இருக்குது மழை நீர். வளர்ச்சி திட்டம் என்று சொல்லி குப்பையை கொட்டித்தான் எங்கள் பகுதியை கெடுக்காது. பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்ட பின்பும் குப்பையை எடுக்காமல் ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
கொட்டிய குப்பையை எடுத்துடு, எடுத்துடு. நடக்குது, நடக்குது, ஊழல் நடக்குது. குப்பை கொட்டுவதில் ஊழல் நடக்குது.
காலையில நம்ம எழுந்திருக்கிறதுல இருந்து டே ஃபுல்லா வந்து நம்ம துர்நாற்றத்தை சுவாசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அந்த ஸ்மெல்லுனால நம்மளால உடல்நிலை பாதிக்கப்படுது, நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியறது இல்ல, வாமிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிறவங்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுது. நாளடைவுல நம்மளுக்கு இந்த நிலைமை வந்துச்சுன்னா நம்மளோட சந்ததியினர் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை வரும். காலையில நீங்க பார்க்கலாம், இப்ப இப்பவே நீங்க பார்க்கலாம் கிட்டத்தட்ட எத்தனை வண்டி போயிட்டு இருக்குதுன்னு. ஆனா அரசாங்கமும் மத்த யாருமும் இதுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் எடுக்கல. போயிட்டே தான் இருக்கு, வண்டி பாட்டுக்கு போயிட்டே இருக்கு, பின்னாடியே ஸ்ப்ரே அடிச்சுட்டே தான் போயிட்டு இருக்காங்க. ரெண்டும் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதற்கான தடுப்பு நடவடிக்கை எதுவுமே இது வரைக்கும் நடக்கல, நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இங்க கம்பெனி இருக்குது, கடை எல்லாமே வந்துருச்சு. ஆனா அங்க இருக்கிறவங்க மக்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஸ்மெல்ல பார்த்து இப்ப ஏதோ ஒண்ணு நம்ம போயிட்டு இருக்கோம், அந்த ஸ்மெல் உடனே வந்துச்சுன்னா என்ன வரும், வாமிட் வருது, நடக்க முடியறது இல்ல, ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு வந்துகிட்டே இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு தான் நம்ம இப்ப ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஸ்ப்ரே பண்றதுனால கண்ணெரிச்சல் உண்டாகும். அந்த ஸ்மெல்லு இப்போ நாளடைவில் அது கெமிக்கல் தான், அது நம்மளுக்கு சுவாசிக்க சுவாசிக்க நம்மளோட உடல்நிலை ஆஹ் மோசமாயிட்டே தான் இருக்கும். தலை சுத்தல் வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க, வாந்தி வருது. இந்த மாதிரி நம்மளோட பாபுஜி நகர்ல இருக்கிற அத்தனை மக்களுக்குமே நான் பேசுறேன். நீங்க வந்து இன்னும் இதை மேல் மேலும் போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும், இதை நிறுத்துற வரைக்கும்.
நம்ம குடிநீரோட பாதிப்பு நம்மளுக்கு தெரியாது. அது வியாதியா வரும்போதுதான் நம்மளுக்கு அதோட பாதிப்பு தெரியும். அது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை அரிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்மளுக்கு அறியாம நம்மளே அதை நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு அது வந்து பெரிய வியாதியா வரும்போது நம்ம எதனால வந்துச்சு அப்படிங்கறது யாராலையுமே இது பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம எடுக்கிற ந- ஒவ்வொரு நடவடிக்கை இருந்தா நமக்கு தீர்வு அமையும்னு நான் நினைக்கிறேன்.
எங்க ஏரியாக்கு தண்ணி வந்து ரெண்டு மாசம் ஆகுது. அதுக்கு மேல தண்ணி வந்தாலும் அந்த புழு வச்ச தண்ணி தான் நாங்க குடிச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். தண்ணியே விடுறது கிடையாது. இப்ப இந்த குப்பையை சேர்த்து கொட்டுனீங்கன்னா நாங்க வந்து போர்ல இருக்க தண்ணியை எடுத்து தான் ஆரோல கொழுத்து பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதையும் அங்க குப்பையை கொட்டிட்டீங்கன்னா அந்த போர் தண்ணி வேஸ்ட் ஆயிரும். இந்த இடத்துல சரி எல்லாம் சொந்த வீடு கட்டி இங்க இருக்கிறோம். இதை விட்டுட்டு எங்களுக்கு வேற எங்க போறது? அப்ப எல்லாருமே அதுல கு- குப்பையை கொட்டினா நாங்க எங்க போறோம்னு சொல்லுங்க. தண்ணியும் விட மாட்டீங்க, குப்பையும் கொட்டி எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருவீங்களா? அது- அதனால நாங்க குப்பை கொ- கொட்டுறதுக்கு அனுமதிக்க மாட்டோம். நாங்க வந்து போர்ல இருக்க தண்ணியை எடுத்து தான் ஆரோல கொழுத்து பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதையும் அங்க குப்பையை கொட்டிட்டீங்கன்னா அந்த போர் தண்ணி வேஸ்ட் ஆயிரும். அது- அதனால நாங்க குப்பை கொ- கொட்டுறதுக்கு அனுமதிக்க மாட்டோம்.